அரங்கில் நிறைந்திருக்கின்ற பத்திரிகை ஊடகத்துறை சோசியல் மீடியாவை சேர்ந்த அத்துணை என் சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு குளோப் நெக்ஸஸ் இந்த கம்பெனி எடுக்கிற அந்த மாபெரும் முயற்சியை நானும் ஒரு கடைக்கோடி கலைஞனாக இருந்து வாழ்த்துறேன் இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக வணங்குகிறேன் அதாவது நான்லாம் வந்து சின்ன பிள்ளைகளை சினிமா பார்க்கும்போது கூட்டத்தில் கூட்டம் வந்து விசில் அடிச்சிருக்கிறேன் மண்ணில் குமிச்சு போட்டு உக்காந்து ஒரு ரசிகனாக இருந்து பார்த்துருக்குறேன் இன்றைக்கி நாட்டுப்புற கலையிலேருந்து வளர்ந்து மக்களுடைய ஆசீர்வாதம் கடவுளுடைய அனுகிரகம் உங்களை மாதிரி பெரியவங்களுடைய சப்போர்ட்டு இன்றைக்கி நான் மேடையில் வந்து ஒரு இயக்குனராக அறிமுக அறிமுகப்படுத்தும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் போகிற பாதை கரெக்டான பாதையாக நான் கருதுறேன் ஒரு பாடகனாக ஒரு கூத்து கலைஞனாக இருந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன் நேரடியாக பாடகனாக வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன் அடுத்து இசையாமை வந்து மக்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேன் இப்போ நான் எடுத்திருக்கிற அந்த முயற்சியை இயக்குனர் அவதாரம் இதையும் கண்டிப்பாக நான் வெற்றிகரமாக செய்வேன்னு நான் நம்புகிற கடவுளை வேண்டேன் கடவுளுக்கு நிகராக இருக்கின்ற உங்களையை நான் வேண்டிக்கிறேன் ரசிகர்களை வேண்டிக்கிறேன் சிறப்பானது இந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க குலோப் நக்ஸஸ் இதில் கலந்துக்க போகிற இவங்க எடுத்துருக்க அந்த முயற்சியில் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமா அப்படிங்கிற அந்த முயற்சியில் கலந்துக்க போகிற எல்லா போட்டியாளர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நிறையா திறமைகளோடு பட்டி தொட்டியில் டவுனில் எல்லா இடத்துலையுமே இருக்கிறீங்க உங்களுக்கு இது ஒரு பாதை சரியான பாதை இந்த திரையில் வந்து நம்ம முகமும் தெரியாதா நம்மளுக்கு இந்த விசில் சத்தம் நம்மளுக்கும் கேட்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த பாதையை வகுத்திருக்கிறாங்க குளோப் நெக்ஸஸ் நிறுவனம் இதில் வந்து வெற்றிகரமாக ஜெயிச்சுவாங்க இதில் முத அந்த ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் அப்படிங்கிற வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிது பெரிய பெரிய ஒரு சந்தோஷம் அந்த படத்தோட பேர் என்ன எங்கள் படத்தினுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி பேர் என்ன எல்லாத்தையுமே நம்ம சித்திரை மாதம் பதினாலாம் தேதி சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி ஏப்ரல் பதினாலு தமிழ் நோக்கி நாங்கள் கண்டிப்பாக அதை அறிவிக்க போகிறோம் உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதமும் தேவை இதில் கலந்துக்கிறவங்க எனக்கே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது ஏன்னா எனக்கு நிறையா பேர் வாட்ஸ்அப்லேயும் ஃபோன்லேயும் வந்து எனக்கு நான் நல்லா பாட்டு எழுதுவேன் நல்லா பாடுவேன் நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க இதுக்கு இது ஒரு சரியான பாதையாக நான் நான் நினைக்கிறேன் இந்த பாதையில் நானும் வருவனா இணைஞ்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் உங்கள் எல்லோருடைய ஆசிர்வாதத்தோடு சேர்ந்து ஜெயிக்கணும் எல்லாத்தையும் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் வாழ்த்துங்க வாய்ப்பு தந்த குலோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி குலோப் நெக்ஸஸ் குடும்பத்தாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி வாய்ப்புக்கு நன்றி என்னோட பேர் பவித்ரா குளோப் டெக்ஸஸ் வழங்கும் நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு ஷோ நம்ம பண்ண போகிறோம் இது எதுக்காக நம்ம பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் ஒரு பிஸ்னஸ் ப்ரோமோட்டராக நம்ம உள்ளே வர்றதுனால ஒரு புது ப்ரொடக்ஷன் கம்பெனியோட சேர்ந்து இந்த நீங்களும் மின்னலாம் நட்சத்திரமாய் அப்படின்ற ஒரு டேலண்ட் ஷோ நம்ம பண்ணுறோம் ஸோ இந்த டேலண்ட் ஷோல பார்த்தீங்கன்னா மொத்தம் சிக்ஸ் கேட்டகரிஸ் இருக்கு ஆல்ரெடி நீங்க வீடியோவில் பார்த்துருப்பீங்க சிங்கிங் ஆக்டிங் டான்ஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி சிக்ஸ் கேட்டகிரிஸ் இருக்கு ஸோ இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம கூகுளில் போய்ட்டு க்ளோப் நெக்ஸஸ் மீடியான்னு சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட வெப்சைட் ஓப்பன் ஆகும் அதில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் அதிலே நீங்கள் பேமெண்ட்டும் டூ டபுள் நை ஆரோட டீமாக இருந்தால் தௌசண்ட் ஃபோர் டபுள் நைன் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் அதில் நீங்கள் சப்மிட் பண்ணலாம் உங்களோட வீடியோ அப்லோடும் தேர்ட்டி செகண்ட்ஸ் வீடியோ அப்லோடும் நீங்கள் அதிலே பண்ணலாம் அந்த இதில் வந்து நிறைய பேர் டேலண்டட் பர்சன்ஸ் இருப்பாங்க ஸோ அவங்க எல்லாருமே இந்த ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணணும் சினி ஃபீல்டில் வரணும் ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே இதில் கலந்துக்கணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம் ஸோ ஹேப்பி பொங்கல் தேங்க்யூ இந்த மாலை பொழுதுல உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல நாங்களும் எங்களோட குளோப் நெக்ஸஸ் நிறுவனமும் ரொம்ப பெருமிதம் அடைகிறோம் ஆக்சுவலாக வந்து இந்த ஈவெண்ட் எப்படி ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படின்றத பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன் ஃபர்ஸ்ட் இந்த டைட்டில் எப்படி வந்தது எல்லாருக்குமே வந்து சோஷியல் மீடியாவில் ரீல்ஸ் எடுக்கணும் அதை வந்து எப்படி கரெக்டாக அதை ஒரு பாத்துல கொண்டுட்டு போகிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது ஸோ அந்த ரீல்ஸ் பண்ணுறவங்களுக்கும் அதை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நடுவில் நாங்கள் ஒரு பிரிட்ஜாக இருக்கும் ஸோ நிறைய பேருக்கு வந்து மூவி சேனல்ஸ்ல வந்து நம்மள நம்மளும் படத்தில் வரமாட்டோமோ நம்மளும் ஒரு பெரிய பிக் ஸ்கிரீன்ல நம்ம வந்து வரமாட்டோமோ அப்படின்றவங்க நிறைய பேர் இப்போ வரைக்குமே இயங்கிக்கிட்டு இருக்காங்க ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நம்ம கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போது எங்கள் எங்களோட கம்பெனி குளோப் நெக்ஸஸ்க்காக ப்ரொடக்ஷன் லான்ச் எங்களோட ஜாயிண்ட் வெஞ்சர் ப்ரொடக்ஷன் பேனர் வந்து இந்த மாதிரி எங்களோட ப்ரொடக்ஷனை வந்து நாங்கள் லான்ச் பண்ணணும் அதுக்கான ஒரு ஐடியாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லும் தான் நாங்கள் இதை வந்து அவங்கள்ட்ட கொண்டுட்டு போகணும் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணிட்டு அதுல நம்மளோட ப்ரொடக்ஷனை வந்து நம்ம உங்களோட ப்ரொடக்ஷன் லாஞ்சை வந்து நம்ம அதில் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி அவங்களுக்கு இதை சரி ஓகே இதை நீங்களும் சொல்லி வந்தோம் அடுத்த ஸ்டெப் நம்ம இந்த ஈவெண்ட்டை இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி கொண்டுட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ரொம்ப பிரபலமான ஒரு நடிகை திரு திருமதி புன்னகை அரசி சிநேகா கிட்ட ஸ்னேகா கிட்ட போய் நம்ம வந்து இதை சொல்லும் போது அவங்களுமே இதுல நான் வந்து கண்டிப்பாக நம்ம நம்ம நாங்கள் சொன்ன ஐடியாஸை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச போய் இதுல நானும் வந்து ஒரு பங்கு பங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எங்களோட இந்த இதில் ஜாயின் ஆகினாங்க ஸோ அடுத்த ஸ்டெப் வந்து இதுல இந்த காலத்துக்குள்ள டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி நம்ம அதுக்கான எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம எல்லாமே வீடியோ ப்ரொமோல பார்த்துருப்போம் வெப்சைட் வெப்சைட்ல எல்லாமே வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி அதில் வந்து செலக்ட் பண்றது நம்மளோட ப்ரொடக்ஷன் பேனர் அதாவது நம்ம ஜாயின்ட் வெஞ்சர் ப்ரொடக்ஷன் பேனரோட பேக் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு டீம் வச்சு தான் நம்ம அதில் எல்லாருமே செலக்ட் பண்ணுவாங்க செலக்ட் பண்ணி அதில் ஈச் கேட்டகரியில நாலு நாலு பேரை மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க அந்த நாலு நாலு பேர் யாருன்றது தெரியும் ஆனால் அதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் அப்படின்றது நம்மளோட ஏப்ரல் ஃபோர்டீன்த் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு தான் அந்த ஸ்டேஜில் லைவா நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்டு ஜூடிஸ் வந்து அங்கே ரிவல் பண்ணுவாங்க இது வந்து இந்த ஸ்டெப்ல வந்து பண்ணுவாங்க அதுல வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கு வந்து 5 லாக்ஸ் பிளஸ் டைட்டில் வின்னர் அவங்களுக்கு வந்து கேஷ் பிரைஸ் 5 லாக்ஸ் பிளஸ் மூவில நடிக்கிற சான்சஸ் அதே மாதிரி செகண்ட் பிரைஸ்க்கு வந்து 3 லாக்ஸ் थर्ड பிரைஸ்க்கு 2 லாக்ஸ் फोर्थ பிரைஸ்க்கு 1 லாக் வந்து கொடுக்கறோம் ஃபர்ஸ்ட் நாங்க வந்து 6 கேட்டகரீஸ் தான் வச்சிருந்தோம் டீம் டான்ஸ் மட்டும் தான் வச்சிருந்தோம் அதுக்கு அப்புறம் எங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஸ்பான்ஸ் வரும் போது ஏன் நாங்க வந்து சோலோ டான்ஸ்லேயும் நான் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன் நீங்க ஏன் அதை வைக்கல எனக்கு எனக்கு நான் ஆடுறதுக்கான திறமை என்கிட்ட இருக்கு நான் அதை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறேன் நானும் வந்து பெரிய ஸ்கிரீன்ல வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் தான் நாங்கள் எங்களோட மேனேஜ்மெண்ட் டீம்ல எல்லாருமே பேசி சரி ஓகே நம்ம வந்து சோலோ டான்ஸையும் நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு திறமை கொடுப்போம் அவங்களோட வாய்ப்பையும் நம்ம வெளியில கொண்டுட்டு அவங்களோட திறமையும் வெளியில கொண்டுட்டு வரணும் அவங்களுக்கு அவங்களுக்காக வாய்ப்பும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சோலோ டான்ஸ் ஆட் பண்ணோம் அந்த சோலோ டான்ஸ்க்குமே ரெஜிஸ்ட்ரேஷன் பட் அவங்களுக்கு ஒரே ஒரு ப்ரைஸ் மட்டும்தான் டைட்டில் வின்னர் அவங்க மூவில நடிக்கிறதுக்கான சான்சஸ் பிளஸ் கேஷ் ப்ரைஸ் ஒன் லேக் ஒன்லி ஸோ இந்த மாதிரி தான் வந்து இப்போ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம்

நான் எடுத்திருக்கிற களம் வந்து ரொம்ப புதிதான களம் நான் ஒரு நாட்டுப்புறத்தில் ஒரு கிராமத்தை நான் வளர்ந்தவேன் நான் எடுத்திருக்கிற கதை வந்து வேறு தளம் அதில் நான் சொன்ன விதமும் எல்லாமே ப்ரொடியூசருக்கு பிடிச்சதுனால தான் இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்குறாங்க இல்லை இதில் நிறைய கேட்டகரி கொடுத்துருக்கீங்க சைல்டு ஆர்டிஸ்ட் டீனு சீனியர் ஆர்டிஸ்ட் சிங்கரு சோலோ பெர்ஃபார்மன்ஸ்ன்னு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து அஞ்சு லட்சம்னு அறிவிச்சிருக்கீங்க இது எல்லாத்துலேயுமே தனித்தனி கேட்டகரி அஞ்சு லட்சமாக கொடுக்க போகிறீங்களா இல்லை ஒட்டு மொத்தமாக ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறீங்களா இல்லை ஒவ்வொரு கேட்டகரிக்குமே அஞ்சஞ்சு லட்ச ரூபா பிளஸ் டைட்டில் வின்னராக வரவங்களுக்கு தான் அது அஞ்சு லட்ச ரூபா ப்ளஸ் வந்து அவங்களுக்கு மூவில நடிக்கக்கூற சான்ஸும் தரும் ஆனா சோலோ டான்ஸுக்கு மட்டும் ஒரு பிரைஸ் மட்டும் தான் அதுல நாலு வராது ஒரு பிரைஸ் தான் ஆனால் ஒன் லேக் ஒரே பிரைஸ் வின்னர் ஒன் லேக் பிளஸ் மூவி சான்ஸ் கொடுக்குறோம் எங்களோட ப்ரொடக்ஷன்ல வர மூவிஸ்ல அவங்களுக்கு சான்சஸ் உண்டு இல்லை சார் அது வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்க வந்து இன்னும் இந்த மாதிரி ப்ரொடியூஷன் கம்பெனி கூட வந்து நாங்க டை அப் பண்ணுவோம் ஸோ அந்தந்த படத்துக்கு அவங்கள யூஸ் பண்றதுக்கான சான்சஸ் நாங்கள் எடுத்து பண்ணுவோம் ஸோ யாருக்கும் வந்து திறமை வந்து நாங்க ஒதுக்கிட மாட்டோம் எல்லாருமே யூஸ் பண்றதுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நாங்க இந்த மாதிரி சீசன் ஒன் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் ஸோ சீசன் டூ இந்த மாதிரி சீசன் வைஸ் போகும்போது அவங்களுக்கு அதில் யூஸ் பண்ற மாதிரி பண்ணுவோம் நாங்கள் கண்டிப்பா எந்த சேனல்ல ஒளிபரப்ப போறீங்க ஸோ ஏன்னா ஒரு ஒரு விஜய் டிவியோ சப்போஸ் எடுத்துங்களேன் அதில் போனா வெளி உலகத்துக்கு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சுது அதுக்கப்புறம் அவங்க நட்சத்திரமா மின்றாங்க நீங்கள் டைரெக்டாக குளோபல் நெக்ஸஸ்னு வரும்போது எப்படி மற்றவங்க அவங்களை காட்டுவீங்க ஏன்னால் பர்ஃபாமன்ஸுன்றது உங்கள் மேடை போட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க ஜட்ஜஸ் வச்சு இது எப்படி உலகத்துக்கு தெரிவிக்க போகிறீங்க அதுதான் சார் இது எப்படி நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம் ஃபைனல் ஈவெண்ட் பாத்தீங்க அப்படின்னா குளோப் நெக்ஸஸோட யூடியூப் சேனலில் லைவ் ப்ரோக்ராமா ஃபினாலி அன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆக போகுது ஸோ இது இல்லாமல் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்கமிங் நாங்கள் இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ் வச்சுருக்கோம் அதில் எப்படி பண்ண போகிறோம் என்னென்ன இது இருக்குது எல்லாமே வந்து அப்கமிங் ஈவெண்ட்ஸில் எல்லாமே ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்போம் சோசியல் மீடியால தான் சார் இன்னைக்கு எல்லாமே போயிட்டு இருக்கு நீங்களே தான் மீடியாதான் கூப்பிட்டுருக்கீங்க அப்படி இருக்கும்போது நீங்களே அந்த கேட்டகரி வந்து சோசியல் தான் நாங்க போட போறோம் அப்படின்னு நீங்க அவன் ஆல்ரெடி யூடியூப்லேயே ஃபேமஸா இருக்கானே இதுக்கு வரணும்னு எப்படி அவன் வருவான் இல்ல சார் சோசியல் ல போறான்னா அப்படி இல்லை சார் நம்ம பண்ற ஈவென்ட்ல அடுத்து அடுத்து என்ன பண்ண போறோம் அவங்களை எப்படி யூஸ் பண்ண போறோம்னா சொல்றீங்க சோசியல் மீடியால இருக்காங்களே திருப்பி சோசியல் ல போடல ஆக்சுவலா நான் அதுக்கும் சொல்ல வரல ஆல்ரெடி அவங்க ஃபேமஸா இருக்காங்களேன்னு சொல்ல வரேன் இப்ப இன்ஸ்டால ஃபேமஸா இருக்கிறாங்க டிக்டாக்ல இருந்தாங்க அவங்களாம் இப்போ வந்து சினிமாவுக்கு அதை வச்சே எடுத்துட்டு இருக்காங்க சோ அப்படி இருக்கும்போது நீங்களும் எதில் போடுவீங்கன்னு கேட்கும் போது யூடியூப் தான் அப்படின்னு சொல்ல வரேன் இல்ல சார் அந்த ப்ரோக்ராமை யூடியூப்ல போடுவோம் படம் எடுக்கிறது அவங்க வின் பண்றது எல்லாமே படத்துல சான்ஸ் கொடுத்து எப்பயுமே படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவோம் நம்ம ஃபைனல் ஈவெண்ட்டை யூடியூப்பில் டெலிகாஸ்ட் பண்றோம் அப்படி இல்லைனா இன்னும் ஃபர்தர் சான்ஸ் நம்ம இன்னும் எவ்வளோ டெவலப் ஆகும் அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஈவெண்ட்ல அதை பத்தி எப்படின்னு சொல்லிடுவோம் இந்த இந்த இதுல எல்லாருக்குமே கொடுப்பீங்களா இந்த ப்ரோக்ராம் உங்க குளோபல் நெக்ஸஸில் ரிஜிஸ்டர் பண்ணுற அத்தனை பேருக்கும் வாய்ப்பு இருக்குமா ஏன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் மட்டும் இல்லாம மொத்த பேருக்கும் கொடுப்பீங்களா அதுதான் சார் இப்போ நம்ம ரெண்டு ப்ரொடக்ஷன் எடுத்துருக்கோம் சோ இதுக்கு அடுத்து நம்ம கூட யாருன்னா ப்ரொடக்ஷன்ல வந்து ஜாயின் பண்றாங்க டேரக்ஷன்ல ஜாயின் பண்றாங்க அப்படின்னா அவங்க படத்துக்கும் சேர்த்து இந்த சான்சஸ் வந்து தருவோம் நாங்க இந்த இதுல ஸ்னேகாவோட பங்கு வெறும் அம்பாசிடர் மட்டும் இல்ல அவங்க படத்துல நடிக்க போறாங்களா அந்த மாதிரி ஏதாவது இல்ல அவங்க இந்த ப்ரோக்ராமுக்கான அம்பாசிடர் பிளஸ் பினாலி ஈவெண்ட்டுக்கு மேம் கண்டிப்பா வருவாங்க அவங்க இன்னைக்கு வந்துருக்கலாமோட பிசி ஷெடியூல் டைமிங் இல்ல அதனால வரல அடுத்த ஈவெண்ட்ல கண்டிப்பா அவங்க வருவாங்க இல்லை சார் இது வந்து செலக்ட் பண்ணது வந்து ப்ரொடக்ஷன் கம்பெனி நம்ம ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து ஜாயின்ட் வென்ச்சர் தான் டை அப்பில் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ இவரை செலக்ட் பண்ணது எல்லாமே ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் நம்ம இவங்க கூட வந்து டைஅப்பில் இந்த குளோப் நெக்ஸஸும் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியும் ஜாயின் பண்ணி இந்த ப்ரோக்ராமை பண்ணுறாங்க ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் அவரை செலக்ட் பண்ணுது சார்